ஹலோ மக்களை எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கு அன்அபிஷியல் ஓட்டிங் தான் பார்க்க போகிறோம். செவன்த் வீக்கு ஃபிஃப்த்து டேங்க, கடைசி நாளோட ஓட்டிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த நாளோட ஓட்டிங் வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ உங்களுக்கு வந்து யாரெல்லாம் பிடிச்சிருக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓட்டு போடாதவங்க பார்த்து போட்டுக்கோங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் யாருக்கு இருக்கிற பதிமூணு பேரில் உங்களோட சப்போர்ட் யாருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களை. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார் யாரெல்லாம் என்னென்ன ஓட்டுகள், கடைசி நாள் ஓட்டுகள், சில ஓட்டுகள் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல் இடத்துல நம்ம திவ்யா அவர்கள். ஸோ திவ்யாவோட கேமிங் வந்து நிறைய மக்களுக்கு பிடிச்சிருக்கு. பட் எக்ஸ்பெக்டட் என்ன தவிர. ஸோ திவ்யாவோட வந்து ஆட்டிடியூட் ஓவராக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பட் அவங்களோட ஓட்டிங் வந்து வேறு லெவலாக இருக்குது. ஸோ ஓட்டிங் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஓட்டிங் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூற்றி எழுபத்தொம்போது ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தா பதிமூணு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ திவ்யாவோட கேம் வந்து ரொம்ப ஓவர் ஆட்டிடியூடாக இருக்குது. ஸோ இவங்க சாண்ட்ரா அம்மா வந்து பிரஜன் இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து இவங்க இவங்களுக்கான இண்டிவிஜுவல் கேமை வந்து மிஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. இவங்களுக்கான ஒரு கேம், வேலிடான ஒரு கேம் இருக்குது. அந்த கேம் வந்து இவங்க ப்ளே பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த கேம் ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ ரெண்டாவது வந்து பார்வதி இருக்காங்க. ஸோ பார்வதியோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி ஏழு எழுபத்தி ஏழு ஓட்டுகள், பர்சன்டேஜ் தான் பன்னெண்டு பர்சன்டேஜ் எடுத்துருக்காங்க. ஸோ பார்வதி வந்து லாஸ்ட் வீக்கும் இந்த வீக்கும் டோட்டலாக சேஞ்சுங்க. ஸோ பார்வதி ஃபுல்லாக நியூட்ரலாக போயிட்டாங்க. நியூட்ரல் நான் வந்து பிக் பாஸுக்கு வந்து ரூல்ஸை மதிக்கிறேன், நான் வந்து பிக் பாஸ் சொல்கிறத கேட்குறேன், இந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் பண்ணிவிட்டு அவங்க கேமே டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ பாரு வந்து ரகடு கேர்ள்லேருந்து சாக்லேட் பாயின்னு அந்த மாதிரி வந்து அந்த சாக்லேட் கேர்ள் ஆகிட்டாங்க. அந்த மாதிரி தான் அவங்க ப்ளே பண்ணுறாங்க. ஸோ மக்களுக்கு இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்வதியை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பட் அந்த பார்வதியை நிறைய பேர் நிறைய பேர் பிடிச்சிருக்கு. நிறைய பேர் வந்து அந்த பார்வதியை கமெண்ட் போடுறாங்க, பார்வதி ஃபயர் இருந்தால் நல்லாயிருக்கும், பார்வதி வந்து ரகடாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. பட் அவங்களோட கேம் அவங்க சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ மூன்றாயிரத்தில் நம்ம விக்ரம் இருக்கார். ஸோ விக்ரமோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ். ஸோ நம்ம இவர் விக்ரம் வந்து சாக்லேட்டாக இருந்துட்டு ரகடாக மாறினார். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து சாக்லேட் மற்றும் வந்து ரகடு மிக்சிங்காக ப்ளே பண்ணிருக்காரு கேமை. ஸோ நம்ம பிக் பாஸ் வந்து இவர் வந்து புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காரு, நீங்கள் சூப்பராக ப்ளே பண்ணுறீங்க, நல்லா விளையாடுறீங்க. அந்த இந்த மூணு டாஸ்க் வச்சுருந்தாங்களே, ஸோ சாம்பார் டீம் வந்து ஃப்ளஷ் டீம், அப்புறம் வந்து ரெஸ்ட் ரூம் டீம், அந்த மூணு பா பாத்ரூம், இந்த மாதிரி வந்து இந்த விஷயத்தில் வந்து அவர் வின் பண்ணிட்டாரு. அதனால் நம்ம பிக் பாஸ் வந்து புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காரு, வேறு லெவலாக பண்ணிகிட்டு இருக்காரு. பட் அவருக்கு வந்து நேற்று சரி ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸு ரெண்டு பேர் சொல்லியிருந்தாங்க. அந்த ரெண்டு பேரில் வந்து ரெண்டு பேருமே வந்து நிறைய வேலை கொடுத்தார் பிக் பாஸு, எல்லா வேலைகளும் செய்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து இவர் வந்து அவங்களுக்கு ஹெட்டாக இருந்திருக்காரு. ஸோ அது ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தார். சந்தோஷப்பட்டு சார் பிக் பாஸ் எனக்கு வந்து இந்த ஒரு வேலை கொடுத்துருக்காரு, நான் நல்லா வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரிலாம் ரொம்ப பெருமைப்பட்டிருந்தார். அதுக்கப்புறம் நான்காவது இடத்துல சபரி இருக்கார். சபரியோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஓட்டுகள், பர்சன்டேஜ் எட்டு பர்சன்டேஜ். ஸோ நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். சபரி வந்து எந்த ஒரு இதில் இருக்காருன்னு எனக்கு தெரிலங்க. ஸோ ரகடில் இருக்காரா, சாக்லேட்டில் இருக்காரா, கேம் விளாட்றாரா, விளாட்லையா என்னன்ற அவர் வந்து வேறு ஏதோ நியூட்ரல். ஃபஸ்ட்டு கூட வந்து வந்த ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் வந்து ஓகே இவர் வந்து வேறு மாதிரி கேம் வந்து எல்லாருமே வந்து ஒன்றா சேர்த்துட்டு கேம் விளையாடுற நினச்சிட்டு இருந்தோம். பட் வந்து இப்போ அது கிடையாது. இப்போ எந்த மாதிரி கேம் விளையாடுறேன் எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு யாருன்னா புரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணலாம். ஸோ ஐந்தாவது இடத்துல வந்து அரோரா இருக்காங்க. அரோரா ஓட்டிங் வந்து ஐம்பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி பதினோரு ஓட்டுகள். ஸோ அரோராவுமே நான் அரோராவுமே நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. நல்ல கேம் விளையாடுறாங்க, நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறாங்க, எல்லாமே வேலிடாக இருக்குது. தேவையில்லாமலாம் எதுவுமே பேசுறது கிடையாது. தேவை இருக்கிற இடத்துல மட்டும் தான் பேசுகிறாங்க. ஒருத்தர் பேசுகிற விஷயம் எல்லாமே தேவையாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நிறைய சேஞ்சஸ் தான் இருக்குது. அரோரா ஓகே, வேறு லெவல் <clears throat> சொல்லலாம். நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, நல்லா கேம் வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அரோராலாம் வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த லாஸ்ட் வீக் முன்னாடி வீக்கெல்லாம் வீக் எவிக்ட் ஆன நபர் வந்து கேமை சேஞ்ச் பண்ணிட்டு ப்ளே பண்ணுறாங்க, ஓகே தான். அப்புறம் ஆறாவது இடத்துல வந்து கனி இருக்காங்க. ஸோ கனியோட ஓட்டிங் பார்த்தா ஐம்பத்தோராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு ஓட்டுகள், பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ். கனிக்கு வந்து ஓட்டிங் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு மக்களே. ஸோ கனியோட கேம் வந்து கொஞ்சம் வந்து விளையாடுறாங்க. பட் வந்து அந்த அளவுக்கு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு தான் விளையாடுறாங்க. சூப்பராகலாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு கேம் விளையாடுறாங்க. அவங்க வந்து அந்த ஒரு டீம் சேர்த்து வச்சாங்க, அந்த டீம் கூட ட்ராவல் பண்ணலாம் நினச்சாங்க. பட் அந்த டீம் உடைச்சிட்டாங்க. ஸோ பிக் பாஸ் வந்து அந்த டீம் எல்லாம் யாருமே இருக்கக்கூடாது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி டாஸ்க்லாம் புதுசு புதுசாக கொடுத்து டீம் உடைச்சிருக்காரு. ஸோ இதில் வந்து அவங்க டீமுக்குள்ளே சில கம்யூனிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ கனி அவர்கள் வந்து நம்ம டீம் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, சில சம்பவங்கள்லாம் பண்ணுறாங்க. அந்த இது இருக்குல்ல, மார்னிங் வந்து குக் பண்ணுற இடத்துல வந்து சாம்பார் டீம்னு அஞ்சு பேர் இருக்காங்க. ஸோ சாண்ட்ரா, திவ்யா, கனி, பார்வதி மற்றும் வேறு ஒரு நபர் இருக்காங்க. ஸோ இவங்கள எல்லாமே கே கேட்ட வியானா இவங்களெல்லாம் கேட்டு தான் வந்து சில விஷயம் டிசிஷன் எடுக்கணும். பட் இவங்க ஓன இடத்துல வந்து அவங்க டீமில் இருக்க மெம்பர்ஸ் எல்லாம் இவங்க கனி மேலே கொஞ்சம் கோவத்தில் இருக்காங்க, கொஞ்சம் கிடையாது நிறைய கோவத்தில் இருக்காங்க. அதில் முக்கியமாக திவ்யா பயங்கர காண்டில் இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஏழாயிரத்தில் கெமி இருக்காங்க. ஸோ கெமியோட ஓட்டிங் பார்த்தா நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தைந்து ஓட்டுகள், பர்சன்டேஜ் வந்து நாலு பர்சன்டேஜ். ஸோ கெமி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து முடிஞ்சளவு கேம் விளையாடி பார்த்துட்டாங்க போல இருக்குது. இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு தெரியல. ஸோ கிச்சனில் ஒரு சின்ன இஷ்யூ ஒன்று நடந்துச்சு. அந்த இஷ்யூவில் வந்து சாப்பாடு எனக்கு போட மாட்டீங்களான்னு சொல்லி ஓன்னு கதறி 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 அழுதுட்டு இருக்காங்க. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து யாராக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்து அழுதான் ஆகணுன்றது வந்து ஸோ கெமியும் அழுதுட்டாங்க, சபரி அழுதுட்டாரு, கனி அழுதுட்டாங்க, பார்வை அழுதுட்டாங்க, எல்லாருமே அழுதுட்டாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து அழுது தானே போகணுன்ற மாதிரி பிக் பாஸ் ரூல்ஸ் என்னன்னு தெரில, அந்த மாதிரி பயங்கரமாக அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த எட்டாவது இடத்துல வந்து சாண்ட்ரா இருக்காங்க. சாண்ட்ராவோட ஓட்டிங் பார்த்து நாற்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு ஓட்டுகள், பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜ். ஸோ சாண்ட்ராக்கு வந்து ஒரு க்யூட்டான ஒரு நேம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த நேம் வந்து நம்ம ரிவீல் பண்ணலாமா என்னன்னு தெரில. சூன்யக்காரி கிழவின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே விஷயம் ஒரு விஷயத்த பேசிட்டு அங்கே ஒரு விஷயத்த பேசிட்டு இந்த மாதிரி வந்து கொளுத்தி போகிற சில விஷயங்களெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சீசன் ஃபோர்லேயோ ஃபைவ்லேயோ வந்து இவர் வந்து இந்த ஸ்ரீலங்காலேருந்து ஒருத்தர் வந்து இருந்தார்ல, அவரு வந்து அவருக்கு இந்த பேர் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி வந்து சில விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே நேரம் தான் இவருக்கும் வந்திருக்கு. ஸோ சாண்ட்ராவோட கேம் வந்து சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலில் சூப்பர் சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. பட் வந்து இப்போ வந்து அவங்களோட கேம் வந்து ரொம்ப கிளம்ஸியாக இருக்குது, கொஞ்சம் ஒருமே ஒருமே கிடையாது. வேறு மாதிரி கேம் விளையாடுறாங்க. ஸோ கேம் புரிஞ்சு விளையாடுறாங்களா புரியாமல் விளையாடுறாங்க தெரில, வேறு மாதிரி இருக்குது. மக்கள் வந்து நிறைய பேர் வந்து சாண்ட்ராக்கு ஓட்டு போடுறது மறந்துட்டாங்க. சாண்ட்ரா ஆளே காணும் தான் சொல்ல முடியும்.
அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாவது இடத்துல வியானா இருக்காங்க. ஸோ வியானாவோட ஓட்டிங் பார்த்தா நாற்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஓட்டுகள், பர்சன்டேஜஸ் அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ வியானா என்ன பண்ணுறாங்கன்னே தெரியலங்க. ஸோ வியானா வந்து நம்ம சவுண்டு மாதிரி அதை ட்ரை பண்ணாங்க, பட் சவுண்டு மாதிரி ஒர்க் அவுட் ஆகலை. அவங்கள மாதிரி அவங்கள ட்ரை பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகலை. அவங்கள வந்து நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்து பேச தெரியல. ஃபஸ்ட்டு வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, பட் இப்போ வந்து இப்போ பாயிண்ட்ஸ் பேச தெரியல. ரொம்ப கேமே வந்து விளையாடல அவங்க. ஸோ கேம் விளையாடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலையா, அவங்க எடுத்துக்கலையா நமக்கு தெரில. பட் இப்போ அவங்க கேம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஜீரோவாக தான் இருக்குது. ஸோ ஒரு சின்ன ஒரு ட்ராக் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, லவ் கண்டென்ட் சொல்லி ஒரு ட்ராக் ஒன்று வந்து எஃப்ஜே கூட ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த கண்டென்ட் வச்சு தான் கொஞ்ச நாள் ஓட்டுவாங்களா எப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ வாய்ப்புகள் இருக்குது, அதான் வந்து ட்ராவல் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். எந்த எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ எஃப்ஜே வந்து ஆல்ரெடி அந்த ஆதிரையை கூட வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்தார். அதுக்கப்புறம் கூட இப்போ ரீசெண்டாக கூட ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்த மாதிரி இருந்துச்சு, யாருன்னு தெரியல. அப்புறம் வியானா கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, அது கிளியராக தெரியுது. அதுக்கப்புறம் அந்த பத்தாவது இடத்துல அமித் இருக்கார். ஸோ அமித்தோட ஓட்டு வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு ஓட்டுகள். ஸோ பர்சன்டேஜ் வந்து அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கார். அமித் வந்து ரொம்ப கூலாக ஜா கூலாக இருக்கார். ஸோ அவரோட பார்க்கறது வந்து அவ்வளோ ஃபயராக தெரியல. ஸோ ஏதோ வந்து நான் யாருன்னு காட்டுறேன்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். பட் வந்து அவர் வந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு சேடாக ஒரு மாதிரி இருக்கார். ஸோ பிக் பாஸ் கேமுக்குள்ளே வரல, நீங்கள் என்ன சொல்லி நான் செஞ்சுட்டு போகிறேன், நீங்கள் சாப்பாடு செய்ய சொல்ல செய்கிறேன், வாஷ் பண்ண சொல்ல வாஷ் பண்ணுறேன், இந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. இதை தவிர்த்து வந்து நம்ம கானா வினோத் அவர்களும் வந்து அங்கங்கே இருந்து வைப் பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து அப்படியே மெலடி சாங் கேட்டு அப்படியே வைப் பண்ணுற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கார். ஸோ இந்த பிக் பாஸுக்கு இந்த விஷயங்கள்லாம் வந்து செட் ஆகாது. ஸோ பிக் பாஸுக்கு வந்து பிக் பாஸ் மாதிரி கேம் விளையாடினா நல்லா இருக்கும்ன்றது என்னோடய கருத்துக்கள். அதுக்கப்புறம் வந்து பதினொன்றாயிரத்தில் சுபிக்ஷா இருக்காங்க. சுபிக்ஷாவோட ஓட்டிங் வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்ப எண்பத்தஞ்சு ஓட்டுகள், பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ். சுபிக்ஷா வந்து என்னென்னலாம் அவங்களால முடியுமோ எல்லாமே ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, புது புது விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த விஷயங்களெல்லாம் வந்து மக்களை வந்து ரொம்ப போய் ரீச் ஆகலை. ஸோ அவங்க பிக் பாஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் வந்து ரேப் சாங் பண்ணாங்க, அதுக்கப்புறம் வந்து இப்போ நேற்று டான்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. பட் மக்கள்கிட்ட ரீச் ஆகிற அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுமான்னு பார்த்தோன்னா ஒர்க் அவுட் ஆகலை. அதனால வந்து லெவன்த்து பிளேஸில் இருக்காங்க. பட் இவங்களையுமே வந்து நம்ம பிக் பாஸ் நிறைய இடத்துல வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. ஸோ பட் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு அப்ரிஷியேட் வாங்கினா வந்து உங்களோட லெவல் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அவங்க தான் பண்ணணும். ஸோ அதுக்கான ஒரு இது கொண்டு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பன்னெண்டாயிரத்தில் பிரச்சனை இருக்குது. ஸோ பிரச்சனோட ஓட்டிங் பார்த்தா நாற்பத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தொம்பது ஓட்டுகள், பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ பிரஜன் வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு பிஹேவியர் பண்ணுறாங்க, ரொம்ப ஒஸ்ட்டு பிஹேவியர். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த பிக் பாஸ் வந்து ரஸ்லிங்கோ இல்லைனா வந்து பாக்ஸிங்கோ இல்லை வந்து சண்டை போடுற இடமோ நினச்சிட்டு வந்துருக்காரு. எனக்கு தெரிலங்க. ஸோ ரொம்ப ரகடாக பேசுகிறாரு. ஆகுன்னா வந்து நான் வந்து ரெண்டு பிள்ளைங்களுக்கு அப்பன், என் பொண்டாட்டிக்கு புருஷன், நான் ஒரு ஆம்பளை, இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. பிக் பாஸுக்கெல்லாம் தேவையில்ல பிரஜன் சார், நான் என்ன சொல்கிறேன்னா, கேம் விளையாடுங்க, கேம் விளையாடி யாருன்னு ஷோ பண்ணுங்க, அதுதான் வந்திருக்கீங்க. சும்மா விக்ரம் வந்து வேலை செய்ய விடாமல் இருக்கிறது, உங்கள் ஒய்ஃபை ப்ரொடெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தாங்க இந்த வாரம் ஃபுல்லாகவே இப்போ வந்ததுலேருந்தே பண்ணுற வாரங்க வந்ததுலேருந்தே தான் பண்ணிருக்காரு. என் ஒய்ஃபை ப்ரொடெக்ட் பண்ணுறேன், ஒய்ஃபை இதே தான் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவங்க இவர் கேம் விளையாட வரல, இந்த ப்ரொடக்ஷனுக்கு தான் வந்திருக்காரு போல இருக்குது. மற்றபடி வந்து இவர்கிட்ட ஒன்றுமே கேமே கிடையாது. ஸோ ரொம்ப ஸ்டஃப் ரொம்ப கம்மியாக இருக்கிற நபர்னு பார்த்தா பிரஜன். இவரெல்லாம் வெளில அனுப்பிச்சின்னா வந்து அட்லீஸ்ட் சாண்ட்ராவோட கேம் எப்படி இருக்குன்னா பார்க்கலாம். எனக்கு சாண்ட்ராவோட கேம் கூட எப்படின்னு தெரில. ஒரு வேளை இவர் போயிட்டாருன்னா சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இருக்கிற ரம்யா இருக்காங்க. ரம்யாவோட ஓட்டி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ஓட்டுகள், பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ ரம்யாவோட கேமிங் பார்த்தீங்கன்னா வந்து இவங்களை பற்றி சொல்கிறது அளவுக்கு ஒன்றுமே கேம் கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ இவங்களோட டீம் ஹெட்டாக கொடுத்தாங்க, அந்த ஒர்க்கை ஏதோ கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணாங்க. பட் வந்து ஓன் டிசிஷன் எடுக்க முடியலன்னு சொல்லி அதுக்கு ஒரு அடி அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து சாண்ட்ரா வந்து என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு அவங்கள வந்து ஃபஸ்ட்டு கொடுக்கணும் கொடுத்தாங்க, இவங்களை ஃபஸ்ட்டு கொடு, இப்படி கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுது, யாருக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கணும், யாருக்கு பெஸ்ட்டு கொடுக்கணும், உங்களோட மைண்ட் செட் ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணணும். ஸோ ஒரு ஹெட்டாக இருக்கும்போது இதெல்லாம் வந்து நிறைய கிளம்ஸியாக வரும், நல்ல குழப்பங்கள்லாம் வரும். பட் வந்து இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபைனலைஸ் பண்ணணும். ஃபைனலைஸ் பண்ணிட்டு இவங்க யார் கேம் நம்ம பார்த்த வரைக்கும் யார் நல்லா விளையாண்டாங்க, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பாயிண்ட் வந்து வேலையெல்லாம் வச்சுக்கணும். நீங்கள் வேலையெல்லாம் வச்சு ஆடும்போது தான் ஆப்போசிட்டில் இருக்கிற நபருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்களுக்கு புரியும். ஓகே, இவ சொல்கிறது வேலிடாக இருக்குது, நிறைய விஷயம் நோட் பண்ணியிருக்கான்றதான் இவங்களுக்கு புரியுன்றது இவங்களுக்கு தெரியறதுக்குள்ளே ரொம்ப லேட்டாகும் போல இருக்குது. ஸோ இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு உங்கள் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நிறைய நினைக்கிறேன். மக்களே, உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு. மருத்துவோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.